இலங்கையில் ஏற்பட்டிருக்கிற அரிசி தட்டுப்பாட்டின் காரணமாக தனிப்பட்ட இறக்குமதியாளர்களுக்கு இந்தியாவிலிருந்து அரிசியை இறக்குமதி செய்வதற்கு அரசாங்கம் அனுமதி வழங்கியிருந்தாங்க. அதன் அடிப்படையில் இன்றாகும் போது 2600 மெட்ரிக் டன் அளவான அரிசி துறைமுகத்திற்கு வந்திருக்கிறதாக சொல்லப்படுது. அதில் 1900 மெட்ரிக் டன் அளவான அரிசியை சந்தைக்கு விநியோகம் செய்வதற்கான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளது. இந்த வகையில் புறக்கோட்டையில் அமைந்துள்ள அரிசி மொத்த விற்பனை நிலையங்களுக்கு சில்லறை வியாபாரிகள் வருவது 100க்கு 50 வீதத்தால் குறைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இதை குறித்து இலங்கையின் பிரபல தொலைக்காட்சியான தெரண டிவி ஆய்வொன்றை நடத்தியிருக்காங்க. அந்த ஆய்வின் அடிப்படையில் ஒரு கிலோ அரிசியை விற்பனை செய்யும் போது சில்லறை வியாபாரிக்கு கிடைக்கும் 5 ரூபாவான லாபம் போதுமானதாக இல்லை என சொல்லப்படுது. அரிசியை போட்டு கொடுப்பதற்கான ஷொப்பிங் பேக், போக்குவரத்து செலவுகள் மற்றும் களஞ்சியப்படுத்தலுக்கான செலவுகளுடன் ஒப்பிடும் போது இந்த 5 ரூபாவான லாபம் அவங்களுக்கு பத்தலைன்னு தான் அவங்க சொல்லியிருக்காங்க. அதன் காரணமாகத்தான் சில்லறை வியாபாரிகள் அரிசியை கொள்வனவு செய்வதிலிருந்து பின்வாங்கியிருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. அரிசி கிலோ ஒன்றுக்கு 10 ரூபாவாவது லாபம் கிடைத்தால் அரிசி விற்பனையை மேற்கொள்ளலாம் அப்படின்னு தான் சில்லறை வியாபாரிகள் சொல்றாங்க. ஜனாதிபதி அவர்கள் இன்னும் ஒரு வர்த்தமானி ஊடாக அந்த குறித்த லாபத்தை சில்லறை வியாபாரிகளுக்கு வழங்குவதற்கு நடவடிக்கை எடுப்பாரா அப்படின்னு சில்லறை வியாபாரிகள் காத்து கொண்டிருக்கிறார்கள்.